ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் அத்தியாவசியமானது ஆறடுக்கு உணவு மட்டும் அல்ல, மன நிம்மதி, பொருளாதார செழிப்பு, குடும்ப சந்தோஷம் இவை அனைத்தும் வாழ்க்கையை பூரணமாக்குகின்றன. இதில் பெரும்பாலானவர்களின் குறையை பூர்த்தி செய்யும் விஷயம் ஒன்று இருக்கிறது, அது செல்வம். செல்வம் என்பது வெறும் பணம் மட்டுமல்ல, அது குடும்ப நலன், இல்லத்தரசி மகிழ்ச்சி, பிள்ளைகள் கல்வி, எதிர்கால பாதுகாப்பு என பலவற்றை உள்ளடக்கியது. இதற்கு நம் பாரம்பரிய ஆன்மீக வழிகள் பெரும் பங்களிப்பு செய்கின்றன. இந்த உலகில் பரம்பொருள் என்று நாம் நம்புவது ஒரே ஒன்று, அது சக்தி. இந்த சக்திக்கு நாம் பல்வேறு வடிவங்களாக தேவதை வடிவங்களில் பூஜை செய்கின்றோம். அந்த வகையில் எல்லா பொருளாதார வளத்திற்கும் ஆதாரமாக இருப்பவர் சிவபெருமான். சிவபெருமான் எல்லாவற்றிலும் பரிபூரணமானவர். அவர் சதி என்ற சக்தியுடன் இருப்பதால் பாசம், கருணை, தியாகம் ஆகிய அனைத்தையும் தருபவர். சிவபெருமான் மீது நாம் காணும் பக்தி நமது எதிர்காலத்தை செழிப்பாக மாற்றும் சக்தியை தரும். ஏன் சிவ பூஜை செல்வத்தை ஈர்க்கும்? சிவபெருமானை அன்னாதான புருஷன் என்றும் அழைப்பர்.
அவர் மீது பக்தி வைத்தவர்கள் ஒருபோதும் பட்டினி படுக்க மாட்டார்கள் என்று நம்பப்படுகிறது. உலகில் பல பெரிய அரசர்களும் சித்தர்களும் சிவனையே தங்களது இஷ்ட தெய்வமாக வணங்கினர். பிள்ளையார் ஆரம்பமாக எதை தொடங்கினாலும் அது முழுமை பெற சிவபெருமானின் அருளும் அவசியம். இவர் பூஜை செய்பவர் மனத்தில் குவிந்த ஆசைகளை பரிசுத்தப்படுத்தி தேவையானதை மட்டுமே தருவார். அதுதான் அவர் வாக்கு. எப்படி செய்ய வேண்டும்? பலரும் தவறாக நினைப்பது என்னவென்றால், சிவ பூஜை என்றால் பெரிய வழிபாடு, பெரிய யாகம், நிறைய செலவு என்று. ஆனால் உண்மையில் சிவ பூஜை மிகவும் எளிதானது. களிமண் சிவலிங்கம் வைத்துக் கூட ஒருவர் அற்புதமான பூஜையை தன் வீட்டில் நடத்திக் கொள்ள முடியும். வில்வ இலை, நெய் தீபம், கற்பூரம், பால், திருவாசகம், ஓம் நமசிவாய ஜபம் இதுவே போதும். ஒன்று. பிரதோஷ விரதம். பிரதோஷம் என்பது மிகவும் முக்கியமான விரதம். மாதந்தோறும் இரண்டு பிரதோஷம் வரும். பிரதோஷம் தினத்தன்று மாலையில் சிவனை வணங்குவது மிகுந்த புண்ணியம் தரும். பிரதோஷ பூஜையில் வில்வ இலை மிகவும் அவசியம். வில்வ இலை இல்லாமல் சிவ பூஜை செய்யக்கூடாது என்று புராணங்கள் சொல்கின்றன. ஒரு பிரதோஷ நாளன்று வீட்டு பூஜை அறையில் சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். பின் துளசி இலை விட்டு சாண்டனம் அணியுங்கள். ஓம் நமசிவாய எனும் பஞ்சாட்சர மந்திரத்தை குறைந்தது நூற்று எட்டு முறை ஜபியுங்கள். அந்த மந்திரம் உங்கள் மனதை தூய்மைப்படுத்தும், குடும்ப வாழ்க்கையை செழிப்பாக்கும். இரண்டு. பால் அபிஷேகம். சாதாரண நாட்களிலும் வாரத்தில் ஒரு நாள் சுத்த பால் கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வது சிறந்ததாகும்.
இதனால் உடலில் உள்ள நரம்புத் தளர்ச்சி நீங்கும், மன அழுத்தம் குறையும், தொழில் முனைப்பில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மூன்று நந்தி வழிபாடு. சிவன் முன் நந்தி எப்போதும் பார்த்துக் கொண்டிருக்கின்றான். நந்தி வழிபாடு செல்வ வாய்ப்பை திறக்கும் என்று கூறப்படுகிறது. ஒரு நந்தி உருவத்தை வீட்டு பூஜை அறையில் வைக்கவும். நந்திக்கு தினமும் நெய் தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். நந்திக்கு ஓம் நந்தீஸ்வராய நமஹ எனும் மந்திரத்தை சொல்வது சிறந்தது. நான்கு திருவாசகம் வாசிக்க வேண்டும். திருவாசகம் என்பது திருநாவுக்கரசர், திருஞானசம்பந்தர் போன்ற நால்வர்கள் பாடிய சிவப்பாடல்கள். இதை தினமும் படிப்பது சிந்தனையை சுத்தமாக்கும், நிதிநிலையை வலுப்படுத்தும். ஐந்து தான தர்மம். சிவ வழிபாட்டுக்கு மிக முக்கிய பங்கு தான தர்மம். ஏழைகளுக்கு உணவு, உடை, கல்வி உதவி செய்வது மிகுந்த புண்ணியம் தரும். வள்ளுவம் சொல்கிறது, இரக்கத்து இல் ஆள் உயிர்ப்பினுள் இல்லை என்பார். அதேபோல் சிவ பூஜை செய்து தான தர்மம் செய்வோர் வீட்டில் நோய் நாசம், துன்ப நாசம், கடன் நாசம் என்பவை நிகழும். டோட் ஆன்மீக ரகசியம். சிவ பூஜை என்பது வெறும் வழிபாடு அல்ல, அது உங்கள் மனத்தையும் உங்கள் விருதுகளையும் ஒருங்கிணைக்கும் சக்தி. சிவபெருமானின் உருவம் நம் மனத்தில் ஈடுபடும் போது நம் சிந்தனை நேர்மறையாக மாறுகிறது. நேர்மறை சிந்தனை இங்கே செல்வத்தை ஈர்க்கும். நம்பிக்கையும் அனுபவமும் ஒன்றாகவே இயங்கும். ஒரு உண்மை கதை. ஒரு காலத்தில் ஒரு வணிகர் மிகுந்த செல்வந்தராக இருந்தார். அவர் செய்வது ஒன்றே, தினமும் காலை நேரத்தில் சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்து வில்வ இலை வைத்து ஓம் நமசிவாய ஜபம் செய்வார். அவருக்கு எந்த பணத்தாலும் பற்றாக்குறை இல்லை. கடன் என்று தெரிந்ததே இல்லை. இன்றும் அவருடைய சந்ததிகள் அவரின் வழிபாட்டு மரபை பின்பற்றுகிறார்கள்.
துடிப்பான சமயம். சிவ பூஜைக்கான சிறந்த நேரம் பூர்ணிமை, பிரதோஷம், திரியோதசி தினங்கள். இந்த நாட்களில் காலையில் அல்லது மாலை நேரத்தில் பூஜை செய்தால் அதிக பலன் கிடைக்கும்.